காட்டு மாமா, காட்டு மாமா. விரால் கோக்குறத காட்டு காட்டு காட்டு. என்ன இவ்வளோ டைட்டாக இருக்குது?
போதும். ஆமாம், ரொம்ப போட்டுனா போய் மாட்டிக்குது. இதே ஓரம் வந்து இதுக்குள்ளே வந்தால் அடிச்சிடுது.
எதுக்குள்ள? ஏ பாரு, ஆடு ஆடு எது திக்குது பாரு. காட்டு மாப்பிள, எப்படி கோத்துருக்க விராலுக்கு? ஆ ஓகே, நல்லா நல்லா அழுத்தி கோத்துக்க, மிஸ் ஆகிட போகுது. விரால் நிற்கிது மாப்பிள. போடு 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 மாப்பிள. அவ்வளோதான். நண்பர்களை பாருங்கள், எப்படி மேய்கிறான் பாருங்கள். மீன் மேய்கிறான் பாருங்க நண்பர்களே. அப்படி இழுத்து விட்டு தான் வேலை காட்டிட்டு போயிடுச்சு அன்றைக்கி. போடு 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 போடு. ஐயோ, நாங்கள் தான் போட்டோம் இப்போ.
கிட்ட கிட்ட நிற்க கூடாது சார். அங்கேயே போடுவாங்க.
நண்பர்களே இங்கே பாருங்கள்,
சின்னுண்டு
தக்கையில் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது ஜிலேபி மீன் விராலுக்கு.
வா, அடிச்சா தெரியும் வா.
படார்னு முழுங்கிடும் நண்பர்களே. கோத்து போட்டு போகிறாப்புல பாருங்க.
கொத்தி.